கடலூர் செம்மங்குப்பம் பகுதியில் ஸ்கூல் வேன் மேலே ட்ரெயின் மோதின சம்பவம் தமிழ்நாட்டையே அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. ஸ்கூல் வேன்ல இருந்த நாலு பேர்ல மூன்று பேர் உயிரிழந்திருக்காங்க. அதுல ரெண்டு பேர் ஒரே குடும்பத்தை சேர்ந்த அக்கா தம்பிங்கிற விஷயம் இன்னும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இதை பத்தி விசாரிக்கும் போது railway gate keeper, van driver தரப்போ மாறுபட்ட தகவல்களை தெரிவிச்சிட்டு வந்திருக்காங்க. கேட் ஓப்பன்ல இருந்ததால ட்ரெயின் வரும்னு எனக்கு தெரியல, கேட் கீப்பரை நான் பார்க்கவே இல்லைன்னு வேன் டிரைவர் சொல்லியிருக்காரு. அதே சமயம் gate keeper van driver open பண்ண சொல்லி தான் கேட்டை ஓப்பன் பண்ணினேன், பைக்ல வந்தவங்க சொல்லித்தான் கேட்டை ஓப்பன் பண்ணினேன் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் கன்ஃபியூஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஒருவேளை வேன் டிரைவரே கேட்டை ஓப்பன் பண்ண சொல்லியிருந்தாலும் ஓப்பன் பண்ணினது கேட் கீப்பரோட தப்பு தான்னு அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. இந்த சம்பவத்துக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா எல்லா ரயில்வே கேட் ஏரியாலையும் சிசிடிவி கேமராவை ஃபிக்ஸ் பண்ண போறதா ரயில்வே டிபார்ட்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ரயில்வே கேட் இன்டர்லாக் டெக்னாலஜிக்கு சேஞ்ச் பண்ண நடவடிக்கை எடுக்கப்படும். ஒருவேளை இன்டர்லாக் இல்லாத ரயில்வே கேட் ஏரியால லவுட் ஸ்பீக்கர் மூலமா அனௌன்ஸ் பண்ணப்படும். அது மட்டும் இல்லாம லெவல் கிராசிங் ஏரியால underway bridge, flyover bridge, subway கொண்டு வரவும் நடவடிக்கை எடுக்கப்படும். ஸ்பீட் பிரேக்கர், வார்னிங் போர்டு எல்லாம் ப்ராப்பரா பிளேஸ் பண்ணியிருக்கான்னு செக் பண்ணி பொருத்தப்படும்னு ரயில்வே துறை அறிவிச்சிருக்காங்க.